Good morning. அதாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு SRH versus LSG match நடந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா, SRH 300 அடிப்பாங்களா? அப்கி பார் 300 பார் அப்படின்னு சொல்லிட்டு மோடி மாதிரி எல்லாரும் கரகோஷங்களை எழுப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 300 இந்த வாட்டி கிராஸே பண்ணி ஆகும்னு சொல்லிட்டு ஹைதராபாத் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு ஹைதராபாத் ஸ்டேடியமில் உட்காந்துருந்தாங்க. பட் என்னடான்னு பார்த்தா, நேற்று ஷார்துல் தாக்கூர், லார்ட் ஷார்துல் தாக்கூர், அவர் என்ன நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, நான் வேறு மாதிரி நினைப்பேன்டா அப்படின்னு ரஜினி பஞ்சு டைலாக் எல்லாம் பேசிட்டு அவர் வந்து டக்கு டக்குன்னு 2 விக்கெட் எடுத்தார். அவங்களோட மெயின் பேட்ஸ்மேன் இஷான் கிஷன் அண்ட் நம்ம அபிஷேக் சர்மாவை டொப்பு டொப்புன்னு அவுட் பண்ணதுக்கப்புறம் டிராவிஸ் ஹெட்டு அதே மாதிரி தான் ஆடினார். ஆடி இருந்தாலும் வந்து அவங்க வந்து அடிக்கடி விக்கெட் எடுத்ததுனால, இந்த குரூஷியல் இன்டர்வல்ஸில் விக்கெட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விக்கெட் எடுத்ததுனால அவங்களால 194 அந்த மாதிரி ஒரு ஸ்கோர் தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 200 கூட அடிக்க முடியலையே அப்படின்ன உடனே அந்த மிட் இன்னிங்ஸில் எல்லாரும் வந்து பயங்கர கவலையாக இருந்தாங்க. என்னடா இது 190 தான் அடிச்சோமா, 190 தான் அடிச்சோமான்னு. ஓ, 190யே பெரிய ஸ்கோர் தானே அப்படின்ற ஃபீலிங்கே இல்லை. ஏன்னா ஹைதராபாத்துக்கு எல்லாரும் வந்து 300 தான் டார்கெட் வச்சுருக்காங்க. இப்போது அவங்க 270, 80, 280லாம் எடுத்தால் ஓகே பரவாயில்ல, 300 அடி மகனே அப்படின்னு இந்த வாட்டி T20யில் 300 அடிக்கிறது தான் அவங்களோட பிளானு அப்படின்ற ஒரு விஷயத்தை கங்கணம் கட்டி வந்திருக்காங்க. ஸோ அது எந்த இடத்துல அந்த 300 டச் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே 270 தாண்டி ஒரு ஸ்கோர் போட்டாங்க. என்ன ஆக போகுது அப்படின்றா தெரில. இது T20 கிரிக்கெட்டா, டெஸ்ட் கிரிக்கெட்டா, ஒன் டே கிரிக்கெட்டா அப்படின்னு ஒன் டேலேயே ஒரு டைமில் 300 அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம். பட் இப்போ பார்த்தோம்னா T20லேயே வந்து அடுத்து T10லேயே 300 அடிச்சிருவாங்க போல் இருக்கு. அந்த ரேஞ்சுக்கு கேம் ஷிஃப்ட் ஆகிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 விக்கெட் எடுத்த ஷார்துல் தாக்கூர் அவர் எல்லாரும் சூப்பரான ஸ்டோரி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் பார்த்திங்கன்னா ஆக்ஷனில் யாருமே அவர் எடுக்கலை. பட் ஆனால் ஆக்ஷனுக்கு அப்புறம் LSG வந்து அவங்களோட மோஷன் கான் ஒரு பிளேயர் வந்து இன்ஜூர் ஆனதுனால ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்தாங்க. இப்போ நீ எடுத்ததுக்கு நான் உனக்கு எடுக்கிறேன்டா விக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்துல் தாக்கூர் இறங்கி விக்கெட் விக்கெட்டாக எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ பர்பிள் கேப் வின்னராக வேறு இந்த லெவலில் அவர் தான் பர்பிள் லீடிங் விக்கெட் டேக்கராக இருக்கார். ஸோ what a story அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி LSG வந்து சேஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஐடன் மார்க்ரம் அவர் என்னன்னு தெரில, ஒரு மார்க்கமாக தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் பழைய மார்க்ரமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. அவர் ஃபார்முக்கு வந்தால் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் LSGன்னு பார்க்குறோம். ஆனால் Pooran அண்ட் நம்ம மார்ஷ் என்ன ஷாட்டுங்க. பூரன்லாம் அடிக்கிற சிக்ஸு ஒன்றும் 97 96 மீட்டர்ஸ்லாம் போகுது. என்னையா நீ என்ன என்ன சாப்பிட்டு வர, என்ன பண்ணுற, இப்படி அடி அடின்னு அடிக்கிறே. Pooran சும்மா எல்லாருக்கும் Pooran விட்றாரு. ஸோ அதனால் வந்து Pooran வந்து ஒரு வேறு லெவல் கேம் ஆடினார் நேற்று. ஸோ பூரனும் மார்ஷும் ஆடி முடித்ததுக்கப்புறம் இது ஒரு ஸ்கோரே இல்லை. ரிஷப் பந்தெல்லாம் வந்து பவுன்சர்லாம் போட்டு பேட் கமின்ஸ் வந்து கிச்சி கிச்சிலாம் மூட்டினார். பட் ஆனால் மேட்ச் 10 ஓவர்லேயே முடிச்சிட்டாங்க மேட்சை. ஸோ அந்த அடி என்ன அடி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஜாம்பா bowling போட்டு வரும்போது சொன்னாங்க எல்லாரும் வந்து இந்த இடத்துல மேட்ச் திரும்பும்னு. பயங்கரமாக திரும்பிச்சு எல்எஸ்ஜி பக்கம். ஏன்னா ஜாம்பா ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து அள்ளி அள்ளி கொடுத்து பயங்கரமாக ரன்னு கொடுத்தாரு. ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி நம்ம ஹெட் மாஸ்டர் கோயங்கா கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்கின ரிஷப் பந்த், ஐயோ திருப்பி அவர்கிட்ட திட்டே வாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி மேட்சை எப்படியோ ஜெயிச்சிட்டாங்க. ஸோ எல்எஸ்ஜி ஒரு மேட்சை அருமையாக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதில் Pooran, Marsh and Shardul Thakur இவங்க தான் வந்து பயங்கரமான பிளேயர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ சூப்பரான மேட்சாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே ஹை ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்குது. பார்ப்போம். இது வந்து லோ ஸ்கோரிங் மேட்ச்னு சொல்கிறாங்க. என்ன 190 190 அடிக்கிறது லோ ஸ்கோரிங் மேட்சாடா, இப்படி ஆகிப்போச்சு நிலமை. ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான மேட்ச்சு, சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி. அதில் எல்லாத்தையும் ரைவல்ரின்னு சொல்ல வேணாம். சிஎஸ்கே வந்து 2008க்கு அப்புறம் சென்னையில் தோத்ததே இல்லை. ஸோ ஆர்சிபி ஒரு புது பொலிவுடன் வராங்க. பார்ப்போம். நான் வேறு ஸ்டேடியமில் போய் மேட்ச்சை பார்க்க போகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா சூப்பரான ஒரு மேட்சாக இருக்கும். Virat and MS Dhoni. So எல்லோரும் சொல்கிற மாதிரி இதுதான் தலைக்கு வருஷம் அந்த கேள்வியே மறந்துடலாம் இனிமேல். ஸோ அவர் ஆடிக்கிட்டே தான் இருப்பார். ஸோ பட்டு விராட் ஆடுறதை நிறுத்தினா நிறுத்துவார்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த விராட் வெர்சஸ் மகேந்திர சிங் தோனி இந்த ஒரு கிளாஷை இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு சென்னை ஸ்டேடியமில் வேறு பார்க்குறோம். சென்னை ஜெயிச்சிருங்கப்பா அப்படின்னு ஒரு கோரிக்கையோடு இந்த வீலாக முடிப்போம்.